நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான் வாழ்ந்து காட்டின ஒரு நபராயிருக்கிறார். இப்படி வாழ வேண்டும் என்று சொன்னவர் மாத்திரமல்ல, வாழ்ந்து காட்டியும் இருக்கிறார். நம்மையும் அப்படி வாழ சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நிச்சயமாக அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். யோவான் எழுதிய சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிப்போம். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி
நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்.
உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். அல்லேலூயா. நான் சொன்னபடியெல்லாம் செய்யுங்கன்னு ஆண்டவர் சொல்லல, நான் என்ன செய்தனோ அப்படி நீங்க செய்யுங்கன்னு சொல்றாரு. அல்லேலூயா. அதுதான் கிறிஸ்தவத்திற்கும் மற்ற மதங்களுக்கும் இருக்கிறதான ஒரு பெரிய வித்தியாசம். அதுதான் நாம் ஆராதிக்கிற தேவன் வாழ்ந்து காட்டி இருக்கிறார். நான் செய்தது போல நீங்களும் செய்யுங்கன்னு சொல்றாரு. வேற எந்த மதத்திலும் எந்த கடவுளையும் நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஆனா நம்ம ஆண்டவர் மட்டும்தான் நான் செய்தது போல நீங்களும் செய்யுங்கள் சொல்லுகிறார். அதுதான் ஒரு பெரிய நமக்கு இருக்கிற ஒரு பிளஸ் பாயிண்ட். அதுதான் எங்களுடைய ஆண்டவர் இப்படி செய்யுங்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, அப்படியே அவர் நடந்தும் காண்பித்தார், அப்படியே அவர் செய்தும் காண்பித்தார், அப்படியே அவர் வாழ்ந்தும் காண்பித்தார்.